ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் எங்கள் வீட்டு தோட்டத்தில் சங்குப்பூ நிறைய பூத்து இருந்துச்சு. சரி, நம்ம இன்றைக்கி சங்குப்பூ டீ போட்டு குடிக்கலான்னு முடிவு பண்ணேன். சங்குப்பூவில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது.
க்ரீன் டீயில் எந்த அளவுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கோ அதேமாரி இந்த சங்குப்பூ டீலையும் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இதை ப்ளூ டீனும் கூப்பிடலாம். சங்குப்பூ டீ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் நாலு நாலு சங்குப்பூ போட்டாச்சு. நல்லா கொதி வரவும் அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டு வ வயலட் கலராக மாறிடும். அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு அதில் மூணு சொட்டு லெமன் விட்டுக்கோங்க. லெமன் விட்டோன்னே ப்ளூ கலராக சேஞ்ச் ஆகிடுங்க. அதுக்கப்புறமே ஒரு ஸ்பூன் ஹனி போட்டுக்கோங்க. ஹனி உங்களுக்கு தேவையான அளவுக்கு போடுங்க. ஒன்று ஹனியும் போட்டுக்கலாம், இல்லாட்டி போடாமல் கூட இருக்கலாம். எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. நீங்கள் நார்மல் ப்ளைன் வாட்டர் எப்படி குடிக்கிறீங்களோ அதேமாரி தான் இருக்கும்.
எக்கச்சக்க ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இந்த சர்க்கரை நோய்க்காரங்களுக்கு இது ரொம்ப நல்லது. இது வந்துட்டு இன்சுலின் இன்சுலின் உற்பத்தியை வந்துட்டு கட்டுப்படுத்துது. அதேமாதிரி கெட்ட பேட் கொலஸ்ட்ராலை வந்துட்டு ஈஸியாக குறைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.